Welcome to my channel. Idli மாவு இல்லைன்னா காலம்பரை போகிறது ரொம்ப கஷ்டம் மார்னிங் டைம். இப்போ பேக்கெட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ரவை அடேயப்பா, ரொம்ப எதிர்ஷ்டம் அவ்வளோ இருக்குது. ஓகே, இதை மீதி வைக்காட்டான எடுத்துக்கலாம். ஐயோ, இது என்னது? அட ராமச்சந்திரா, நல்ல பிராண்டடான நல்ல ரவை நல்ல கடையில் வாங்குகிறேன். அதுலேயே பாருங்கள் எப்படி இருக்குது. தேவையில்லாமல் கடை பேரை சொல்ல வேண்டாம். ஏதோ ரவை கட்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். மைக்ராஸ்கோப் வச்சு தான் கிச்சனில் ஒரு மைக்ராஸ்கோப் வச்சுக்கணும். எதில் இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சமைக்கணும். பேக்கெட் போட்டு நம்மக்கிட்ட அதுக்கும் சேர்த்து சுத்தம் பண்ணுறதுக்கெலாம் சேர்த்து தான் காசு வாங்குறாங்க. ஆனால் இப்படி இருக்குது. அன்னைக்கு அப்படி தான் பெரிய கல் ஒன்று இருந்தது. அதை பார்க்காம கடிச்சிருந்தா பல்லு போயிருக்கும். நம்ம காசு கூட கொடுத்து ஒரு கடையில் வாங்குறோன்னா அங்கே வந்து சுத்தம் பண்ணி வைப்பாங்க அப்படிங்கிறதுனால தான். அது இப்படி பண்ணால் எப்படி? மளிகை கடையில் அந்த காலத்தில் மாதிரி பொட்டலம் கட்டி வாங்கினா ரீசன் சொல்லலாம், மண்ணில் தாங்க விளையுது எல்லாம் இருக்கும் அப்படின்னு. என்ன பண்ணுறது? நல்லா வறுத்துக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச உப்புமா பண்ணலாம். மாற்றி சொல்கிறேனோ உப்புமாவா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க எல்லோரும். என்ன இப்படி மழை சாரல் மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும், இல்லைன்னா உப்புமா நல்லா இருக்காது, புண்ணாக்கு மாதிரி ஆகிடும். பச்சை மிளகாய், இஞ்சியார், ஏன் இஞ்சிக்கு மட்டும் மரியாதை அப்படின்னா, அது ஜீரணத்தை அதிகப்படுத்தி அடுத்து சாப்பிடு சாப்பிடு அப்படிங்கும். அதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணுறதுனால. ஆனியன், கேரட், முட்டைக்கோஸ், சாரி முட்டை வேண்டாம், கோஸ், நம்ம தக்காளி, ஓரளவு வதக்கிக்கலாம். நீங்கள்லாம் உடம்புக்கு ஹெல்த்து கொடுக்குறீங்க, சுவை கொடுக்குறீங்க, எல்லாம் ஓகே, கலர் கலராக இருக்கீங்க. இருந்தாலும் நான் இல்லைன்னா உங்களை யாருமே விரும்ப மாட்டாங்க. நான் தான் மெயின் திங் அப்படின்னு சொல்லி வருது பாருங்க. சால்ட் இவ்வளோ போட்டு உப்பு மட்டும் போட மறந்துட்டோம்னா டோட்டலி வேஸ்ட்டு. ஸோ அந்த சால்ட்டுக்கு அந்த குணம் இருக்கிறதுல தப்பு இல்லையே, நான் தான் அப்படின்னு வந்தாச்சு. ஓரளவு வதங்கியாச்சு. இப்போ நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. ஸோ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ரவையை ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருக்கனால இது ஒன்றும் கெட்டி ஆகாது. அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
இட்லி தோசை மாவு இல்லைன்னா ஆபத் பாந்தவனாட்டம் நமக்கு ரெடியாக இருக்கிறது இந்த ரவா தான். ரவா உப்புமா சூப்பராக ரெடி.